Welcome PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் புத்தாண்டு தினத்தன்று அம்பத்தூரை சேர்ந்த ஆனந்தம் என்ற முதியோர் இல்லத்திற்கு அன்னதானம் மற்றும் சாப்பாடு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார். இன்றைய தினம் என்பது மிக சிறப்பாக அமைந்தது. மோகன் அவர்களை பொறுத்தவரையும் 80-90கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தவர், வெள்ளி விழா நாயகன் என்று அழைக்கப்படுவார். இன்றைய தினம் என்பது மோகன் அவர்களின் சங்க குழுமம் என்று சென்னையில் உள்ளது. அம்மாப்பேட்டையை சேர்ந்த கருணாகரன் போன்ற பலர் இருக்கிறாங்க. மோகன் அவர் கூடயே இருக்கிற இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு உதவிகள், சிறு நலத்திட்டங்கள், தன்னால் முடிந்த உதவிகள் எது செய்யணுமோ அதெல்லாம் மோகன் சார் பண்ணிக்கிட்டே வராரு. இன்றைய தினம் புத்தாண்டு தினத்தன்று மிக அற்புதமாக அந்த ஆசிரமத்தில் வந்த எல்லோரு கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அங்கே ஒரு பணியாளர் பெண் வந்து காலில் விழும்போது பார்த்தீங்கன்னா, காலில் யார் காலிலையும் விழப்படாதுமா, நானும் மனிதன் தான் எல்லாரையும் போலயே, நீங்கள் அந்த நேரத்தில் வாங்க ஒரு ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து பணிவோடு துணிவோடு கரெக்டாக எல்லாத்துக்கும் அன்னதானங்கள் வழங்குகிறாரு. அங்கே உள்ள தாய் தந்தை எல்லோருமே நம் தாய் தந்தை போல தான் என்று அற்புதமான இன்று புத்தாண்டு தினத்தன்று வெள்ளி விழா நாயகன் மோகன் அவர்கள் அன்னதானம் கொடுத்தது மிக சிறப்பு. நம்மால் முடிந்த உதவிகளை சிறு உதவிகளை செய்யும் என்ற ஒரு நோக்கத்துடன் வெள்ளி விழா நாயகன் மோகன் குழுமம் மிக சிறப்பாக செய்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மோகன் என்ற ஒரு சகாப்தம் இன்று செய்த ஒரு பெரும் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பல நடிகர்களுக்கு இன்று உதாரணமாக வந்து கொண்டே இருக்கும். வெள்ளி விழா நாயகன் இன்று செய்த ஒரு தான தர்மம் மிக புகழாற்றும் என்று நாம் பல்லாண்டு வாழ வேண்டும் மோகன் அவர்கள்.